Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதத்தோட முக்கிய வேலைவாய்ப்பு தொகுப்பு பார்ட் டூ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் எது எதுனா முக்கியமான ஜாப்ஸ் முடிய போகுது, எதுனா நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது போன்ற பல விதமான நம்ம வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க இது வரைக்கும் my exam hundred சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபேஸ்புக் டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வேலைவாய்ப்பு தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒவ்வொரு ஜாபுக்கும் இந்த இன சுழற்சி முறை அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு சில பேருக்கு அது தெரியாமல் இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம ஒரு சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ லிங்க் வந்து எல்லா எல்லா வீடியோ லிங்கும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ டெஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோக்கு நான் ஒரு பெயர் வச்சுருப்பேன். அந்த பெயர் வந்து வீடியோக்கு கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே எழுத்து எழுத்தாக வரும். ஸோ அதில் தான் எல்லா லிங்க்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இதில் சொல்ல போகிற எல்லா ஜாபோட மு முழு விவர வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எல்லா வீடியோ லிங்க்கும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிற எல்லா ஜாபுக்கான கல்வி தகுதி மற்றும் கடைசி தேதி இந்த ரெண்டு விவரத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். இதை பற்றின முழுமையான விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி இதை எல்லாத்தையும் பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. எல்லாமே நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ முழு விவரம் தெரியும்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தகுதியும் விருப்பமும் இருக்கிற பட்சத்தை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறை சென்னை அலுவலகத்தில் பன்னிரெண்டு அலுவலக உதவியாளர் காலி பணியிடம் இருந்துச்சு. ஸோ நேற்று இதுக்கான வீடியோ போட்டிருந்தேன். இதுக்கான கல்வி தகுதி எயித்து படிச்சிருந்தாலே போதும். மினிமம் மேக்ஸிமம் எவ்வளோ நாள் படிச்சிருக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து மார்ச் எட்டு. ஸோ ரெண்டாவது சென்னை சிறுவழக்கு நீதிமன்றம். ஸோ இதில் வந்து அலுவலக உதவியாளர் உட்பட ஒரு எழுபத்தி நாலு காலி பணியிடம் இருந்துச்சு எயித்து டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு. ஸோ இதுக்கும் கடைசி தேதி மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. மூணாவது சென்னை கோர்ட்டில் வந்து ஒரு முப்பத்தெட்டு அலுவலக உதவியாளர் காலி பணியிடம் இருந்துச்சு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் எயித்து. இதுக்கு அப்ளை பண்ணுற கடைசி தேதி மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ எல்லாம் இது மூணுத்துக்குமே சென்னையில் தான் வேலை. ஸோ அதனால் எந்த மாவட்டத்தை சேர்ந்த யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், தகுதியும் விருப்பமும் இருக்கிற பட்சத்தில். ஸோ அடுத்ததாக இன்னும் மத்திய அரசு வேலையை பார்ப்போம். இந்திய மத்திய அரசில் மிக மிக உயரிய பதவிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் உட்பட ஒரு இருபத்தி நாலு உயர் பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆச்சு. So U P S C civil service examination ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருபத்தி நாலு கேட்டகரி, இன்னொன்று இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை பற்றி பார்ப்போம். ஸோ அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். இது ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. மார்ச் பதினெட்டு லாஸ்ட் டேட்டு. இந்த இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸுக்கு நீங்கள் வந்து சம் டிகிரி படிச்சிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். இதுக்கு வந்து மார்ச் பதினெட்டு லாஸ்ட் டேட்டு. இதுக்கும் நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. அதாவது எந்த இன்ஜினியரிங் டிகிரி படிச்சிருந்தால் எலிஜிபிள், ஒரு சில சயின்ஸ் டிகிரி எலிஜிபிள். ஓகே, அதான் இந்த வீடியோவில் இதுக்கான வீடியோ நம்ம போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் மற்றும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரெண்டுத்துக்குமே நீங்கள் ஒரே அப்ளிகேஷன் தான் ஒரே அப்ளிகேஷன் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளை பண்ணும்போது எனக்கு இது மட்டும் வேணுமா, இது ரெண்டுமே வேணுமா, இது ஒன்று மட்டும் போதுமா அப்படின்னு நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் ரெண்டுத்துக்கும் எலிஜிபிள் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டுத்துக்கும் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று மட்டும் தான் நான் எலிஜிபிள் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது இந்திய உணவு கழகத்தில் ஒரு பிரம்மாண்ட வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். இதுக்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. மார்ச் இருபத்தஞ்சு லாஸ்ட் டேட்டு.
ஸோ அடுத்து மத்திய சேமிப்பு கிடங்கு கழகத்திலிருந்து ஒரு ஐநூற்றி எழுபத்தொரு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கும் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். மார்ச் பதினாறு லாஸ்ட் டேட்டு. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அடுத்ததாக ரயில்வேல ஒரு லட்சத்து முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் வரப்போகுதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. இது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா பிப்ரவரி இருபத்தெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், யார் யாருனா எலிஜிபிள் அப்படின்னு இப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக எஸ்எஸ்சிலேருந்து ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்ட் இந்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. அதை பற்றி நம்ம வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதில் வந்து டிப்ளமோ அல்லது இன்ஜினியரிங் படித்தவங்க இதுக்கு எலிஜிபிள். ஸோ இதுக்கு வந்து இருபத்தஞ்சி பிப்ரவரி இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்து பத்தொம்போது நாளான்னைக்கு கூட இது லாஸ்ட் டேட் முடியுது. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ பண்ணாதவங்க இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துட்டு பண்ணிக்கோங்க. மொத்தம் ஆயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ அடுத்து தமிழக மருத்துவத்துறையில் வந்து டிப்ளமோ அல்லது டிகிரியில் நர்சிங் படித்தவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்காக நர்சிங் வேலை வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கடைசி தேதி இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தாறு இருபத்தேழில் ரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஒன்றுக்கு இருபத்தாறு, இன்னொன்றுக்கு இருபத்தேழு. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எல்லா ஜாபுக்கான கல்வி தகுதி மற்றும் அதுக்கான கடைசி தேதியை மட்டும் சொல்லியிருப்போம். ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ இந்த அந்த ஜாபுக்கான விவரம் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான விவரமும் நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தகுதியும் விருப்பமும் இருக்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.